என் பேர் விக்னேஷ் கண்ணனுங்க.
இதனிடையே பெண்ணின் தாய் சகுந்தலா, எங்களுக்கு சாதி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர்களை பிரிக்கும் நோக்கமும் எங்களுக்கு இல்லை என தெரிவித்தவர்கள் பெண்ணை ஒரு முறை பார்த்தால் போதும் என தெரிவித்துள்ளனர். காதல் திருமணம் செய்து கொண்ட காதலனின் பெற்றோரை கடத்திவிட்டதாக வீடியோ வெளியிட்ட காதலர்கள் வீடியோ வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்திய நிலையில் இரு தரப்பினரும் விளக்கம் அளித்துள்ளனர்.
ஸ்டேஷனில் போய் இன்ஃபார்ம் பண்ணி வாழப்பாடி ஸ்டேஷனில் போய் கொடுத்து அதுக்கான எழுதி வாங்கிட்டு எங்களை அனுப்பிச்சி விட்டாங்க. இதை பே ஸ்ரீநிதியோட அவங்க அப்பா அம்மா வந்து என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட ஃப்ரெண்டான பனமரத்துப்பட்டியை சேர்ந்த மிஸ்டர் பனமரத்து
குட்டி என்கின்ற சோலைக்குமரன் அவர்கள் வந்து எங்கள் அப்பாவையும் அம்மாவையும் பிடிச்சி வச்சுக்கிட்டு கொலை மிரட்டல் விதிக்கிறாங்க. நீங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வந்து விட்டாதான் அப்பாவும் அம்மாவையும் விடுவேன்னு சொல்கிறாங்க.
இதனால் நாங்கள் வந்து வாழப்பாடி ஸ்டேஷன்லேயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். வாழப்பாடியில் போகும்போது அவங்க என்னங்கிறாங்க, நீங்கள் இங்கே இது எங்கள் ஜுடிஷியேஷன் இல்லை, நீங்கள் கொண்டலாம்பட்டிக்கு போங்கங்கிறாங்க. கொண்டலாம்பட்டிக்கு போனால் கொண்டலாம்பட்டியில் எங்களுது இல்லைங்க, நாங்கள் மல்லூருக்கு போங்க அப்படிங்கிறாங்க. அவர் சோலைக்குமார் என்கின்ற குட்டிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்னால அவர் எங்கள் எங்கள் அப்பா அம்மாவை வந்து இப்போ கடத்தி வச்சுட்டு கொலை மிரட்டல் வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் நான் என்னை வந்து இப்போ பொண்ணை வந்து விட்டா அப்பா அம்மா உங்கள் அப்பா அம்மாவை விடுறேன் அப்படிங்கிறாங்க. நான் ஒன்று நான் பொண்ணை விட்டால் பொண்ணை கொன்று விடுவாங்க, பொண்ணை கொண்டு பொண்ணை விடலினா எங்கள் அப்பா அம்மாவை கொன்று போடுவாங்க, அப்படி இல்லைன்னா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் கொலை மிரட்டல் போடுவாங்க. நீங்கள் எப்போ வந்தாலும் நான் உங்களை கொல்லாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கொலை மிரட்டல் எடுக்கிறாங்க. இதனால் இப்போ நான் எந்த போலீஸ் ஸ்டேஷன்லையும் சேலத்தில் சேலம் மாவட்டத்தில் சிட்டி போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துட்டேன். வேறு யாரை கேட்டாலும் அங்கே போங்க இங்கே போங்க நல்லா கிளைக்கிறாங்க. இதனால் எங்களுக்கு ஒரு விடை தெரியல. நீங்கள் தான் பார்த்து சொல்லி கொடுக்கணும்.
சார், நேற்று அந்த பையன் வந்து வீடியோ வெளியிட்டிருக்கான். அது வந்து பொய்யான தகவல். பார்த்தீங்கன்னா ப- பையனோட அப்பா அம்மாவும் எங்கள் கூட தான் இருந்தாங்க, நாங்களும் அங்கே தான் இருந்தோம். ரெண்டு பேருமே அவனுக்காக தான் வெயிட் பண்ணோம். கடைசி வரைக்கும் அவன் வரவே இல்லை. அவன் வந்து எதுக்கு இதை மாதிரி பண்ணான்னு எங்களுக்கு தெரியல. பிரிச்சிரும்னு பயத்தில் தான் வந்து இந்த மாதிரி ஒரு பொய்யான ஒரு வீடியோ அனுப்பிச்சிருக்கான். நான் பிரிக்க மாட்டேன். நான் அவளை ஒரு time கண்ணில் பார்க்கணும் நேரில், அவ்வளோதாங்க சார்.
சார், யார் அந்த பொண்ணு, யார் அந்த பையன் ஃபர்ஸ்ட்?
சார், பொண்ணு என்னோட பொண்ணு, பையன் யாருன்னு எனக்கு தெரியாது.
சரிங்க. ஆ.
நாங்கள் ஈரோடு போயிருந்தோம். அங்கே வந்து அவன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டான். கூட்டிகிட்டு போயிட்டு செவ்வாய்க்கிழமை காலைல தாலி கட்டிட்டாங்க.
சரிங்க.
தகவல் எங்களுக்கு வந்துச்சு தாலி கட்டியாச்சுன்னு சொல்லிட்டு. பையனோட தரப்புலேருந்து எங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம் வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க ஒரு பொதுவான இடத்துக்கு. நாங்கள் அங்கே போயிருந்தோம். அவங்க அப்பா அம்மா எல்லாமே அவங்க ஊர்க்காரங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்தாங்க. நாங்களும் எல்லாம் எங்கள் ஃபேமிலியோட எல்லாம் மாமனார் எல்லாமே எங்கள் ஃபேமிலி எல்லாமே போயிருந்தோம். அவங்களும் வெயிட் பண்ணாங்க, நாங்களும் வெயிட் பண்ணோம். நாலு மணி நேரம் அவன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டான். நாங்களும் ஒன்பது மணி வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இவ்வளோ தான் சார் நடந்தது.
சார், அவங்க உங்க பொண்ணு என்ன படிக்குது, என்ன யாரு?
சார் டுவெல்த்து டுவெல்த்து தான் படிக்கிறா. அவளை இந்த வருஷம் காலேஜ் சேர்த்தல இன்னும்.
வயசு என்ன பொண்ணுக்கு உங்களுக்கு?
பதினெட்டு வயசு
சரி, இவன் இவன் யாரு யாரு?
சார். எனக்கு யாருன்னு தெரியாது. எனக்கு கூட்டிகிட்டு வந்துட்டா.
இல்லை, இவன் வந்து யாரோ சோலைக்குமார்னு சொல்லிட்டு கடத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் யார், எதுக்கா?
அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார்.
ஆ
ஒரு நிமிஷம்.
சோலைக்குமாருங்கிறவருக்கும் எங்கள் அந்த கடத்தப்பட்டதுக்காக எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க.
ஆமா ஐயா வாங்க. ஐயா ஐயா, ஒரு நிமிஷம் இங்கே வாங்க.
அப்படியே அப்படியே இப்படி இப்படி அப்படியே சொ- பேச முடியாது.
ஐ அதான் நீங்கள் யாரு ஃபர்ஸ்ட்
ஆ சொல்லுங்கண்ணா.
நான் பொண்ணோட அப்பாங்க.
ஆ
பொண்ணோட தரப்பில் தான் காம்ப்ரமைசனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
பையனோட.
ப இந்த பையனோட அப்பா அம்மா தான் கூப்பிட்டாங்க.
ஆ
பையனோட அப்பா அம்மாவும் என் கூடயே தான் இருந்தாங்க.
ஆ
ஒரு பொதுவான இடத்துல பேசிக்கலாங்கிறப்ப தான் அங்கே போயிருந்தது. அங்கே போனப்போ தான் இந்த வீடியோ அவங்களா விட்டுருக்குறாங்க, நாங்கள் பிரிச்சுருவோம் அப்படின்னு.
ம் ம்
அதில் வந்து சோலைக்குமாருன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவருக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம் ம்
அவர் எனக்கு பழக்கம் அவ்வளவுதான்.
ம்
அவங்க இடத்துல வச்சு பேசி சுமூகமாக போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் கூப்பிட்டது.
ம் ம்
அது உங்கள் பையன் தரப்புலேருந்து இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, பொய்யான தகவல் விட்றாங்க.
ம்
இதுதாங்க நடந்தது.
சரி, என்ன எ- எதனால இப்போ உங்க பையனுக்கும் அவங்களுக்கும் காதல் தொடர்பு இருந்ததுன்னு தெரியும். தெரிஞ்சு நீங்க வந்து
அது எங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியாதுங்க, என்ன ஏதுன்னு தெரியாது. கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும். நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, எங்கள் பிள்ளைய காணாமல் போயிடுச்சுன்னு தான் போய் ஈரோட்டிலேருந்து தான் கடத்தப்பட்டது. அங்கே க கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருந்தோம். கம்ப்ளைண்ட் கொடுக்க போன இடத்துல தான் அவங்க ஊர் தரப்புலேருந்து நம்மளே கூப்பிட்டாங்க, காம்ப்ரமைசன் பேசிக்கலாம், எதுவும் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் வேண்டாம்னு சொன்னது அவங்களா தான் கூப்பிட்டாங்க. இப்போ அந்த பையன் வந்து நாங்கள் தான் இப்போ மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவை கடத்திட்டு போய் வச்சுருக்குறோம், நாங்கள் போனால் பொண்ணு மாப்பிள்ளையை கொன்றுவோம் அப்படின்னு அவங்க பொய்யான தகவல் அவங்களா தான் சொல்கிறாங்க.
வேற சமூகத்தை சேர்ந்தவங்களா அவங்க?
அது எங்களுக்கு தெரியாதுங்க.
ஆமா, வேற சொல்லுங்க சொல்லுங்கண்ணா, என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க.
நான்.
பிரச்சனை ஒன்றும் இல்லை. பையன் வந்து பொண்ணு கூட்டிகிட்டு போயிட்டான்.
ஆ
லவ் பண்ணியிருந்தாங்களா, மூணு வருஷமாக லவ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. சரி, அவங்களுக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அப்புறம் நேற்று காலையில் ஃபோன் பண்ணியிருக்காங்க, அவங்க வீட்டுக்கு பண்ணியிருக்காங்க அந்த பையன், நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ட்டு.
முன்னாடி வாங்க. ஆ சரி, நான் ஆடியோ ஒரு வெளியிட்டிருக்காங்களா, அது எதனால எதனால என்ன ஆயிடுச்சு?
சரி, ஆ தெரியல, அது தேவை, அது அது அப்படி ஒன்றுமே நடக்கலை. அவன் ஆடியோ வெளியிடுற அளவுக்கு எதுவும் நடக்கலை. நாங்களாக தான் போனோம். அதாவது நாங்கள் எப்படின்னா, வாழப்பாடி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
அது கொஞ்சம் வெளியே காது வெளியே போகுது. ஆ
இந்த பையன் வந்து வாழப்பாடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க.
ஆ
வாழப்பாடி போலீஸ் ஸ்டேஷன் போனால் அவங்க வந்து சிஎஸ்ஆர் போட்டு நீங்கள் தான் சரி மேஜர் அப்படிங்கிற கூட ஒரே ஒரு லாயர் கூட்டி போய் போயிருப்பாங்க. அவனுடைய ஃப்ரெண்டு அந்த பையன். அவங்க அனுப்பிச்சி விட்டாங்க போங்கன்ட்டு, போலீஸ்லேருந்து அனுப்பிச்சி விட்டாங்க. இவன் வந்து திரும்ப வந்து வெளியில் போயிட்டான், எங்கே போனானே தெரியல, எஸ்கேப் போயிட்டான்.
அந்த பையன் பேர் என்ன?
விக்னேஷ்.
அவங்க அப்பாவை ஏதோ கடத்தப்பட்டாங்கன்னு சொல்லி.
இல்லை இல்லை, நாங்கள் தான் போனோங்க. அவங்க அப்பாலாம் கடத்தலை. அப்பாவுக்கு அப்பா சார்பாக நாங்கள் தான் போகிறோம். நாங்கள் முக்கியமானவங்க ஒரு ரெண்டு மூணு பேர், நாங்கள் பொண்ணுட்டு தரப்பில் பேசுறதுக்கு போகிறோம். பொண்ணு தரப்பில் இருந்து சரி வாங்க நம்ம பேசிக்கலாம், என் பையன் ஏதோ தப்பு பண்ணிட்டான், நல்லா ஒரு சுமூகமாக போகலாங்கிற மாதிரி கூப்பிட்டோம்.
ஆ
அவங்க வந்து ஒரு பொதுவான இடத்துல பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டாங்க எங்களை. நாங்கள் கூப்பிட்டோம்,
ஆ
சரி,
நாங்கள் கூப்பிட்டோம். அவங்க அந்த அவங்க வீட்டில் தான் இருக்காங்க.
சரி, இப்போ அவங்க பெற்றோர் எங்கே இருக்காங்க? இருக்காங்க, நீங்கள் பார்த்துட்டீங்களா?
ம், ஆமாம் ஆமாம், காலையில் கூட பார்த்துட்டு தான் நான் வரேன்.
அவங்க சொந்தக்காரர். நீங்கள் அந்த பையனுக்கு என்ன ஆகுது?
பையனுக்கு உறவு முறை தான், சித்தப்பா வேணும்.
சரிங்க.
ம்.